இந்த சனகை சேர்க்கை ஒரு குடும்பத்துல இருக்குது யாரோ யாரோ ஜாதர ஆணுக்கோ பெருக்கு வருது அப்படின்னாக்கா செய்து முதல் திருமணம் பண்ணிக்காதீங்க சனிரக சேர்க்கை ஐந்தாம் மீட்டத்துலயோ ஒன்றாம் மீட்டத்தில இருந்து அப்படின்னாக்கா அந்த குடும்பம் அந்த நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சனிரக சேர்க்கை ஒன்றா இருக்குது ஒருத்தருக்கு இவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா திருமண வழக்கு சிறப்பா அமையாது நான் பார்க்க கூடிய பல சகோதரர்கள் சகோதரிகள் பார்த்தீங்கன்னா சனக சேர்க்கை வந்து முப்பத்தாறு வயசுக்குள்ள வாழ்க்கை இழந்து போன மாதிரி இருக்கிறாங்க ஹாய்லோ வராங்கி டிவி நேரங்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம் அண்ட் இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்க நபர் யாருன்னு பாத்தீங்கன்னா பாரம்பரிய வள்ளுவர் குளம் ஜோதிடர் தில்லி பாபு சார் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு வணக்கம் சார் வணக்கம் வரைட்டி நேர்களை அனைவருக்கும் வணக்கம் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருள் கிரகம் இந்த ராகு பயிற்சி வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து இந்த பலன்கள் இருக்கும் இந்த ராகு சேர்க்க ஒரு குடும்பத்துல இருக்குதுல ஆணுக்கோ பெண்ணுக்கோ இருக்குது நான் மறுபடியும் சொல்றேன் ஒருவேளை உங்க குடும்பத்துல ராகு சேர்க்க லக்னத்துக்கு இரண்டாம் சொல்லுடைய குடும்பத்திலயோ லக்னத்து ஏழாம் இடத்துல கலத்திரத்திலேயோ இருந்து அப்படி கேட்டாக்கா தயவு செய்து முதல் திருமணம் பண்ணிக்காதீங்க முதல் திருமணம் பண்ணிக்காதீங்கன்னா புரியல முதல் திருமணம் பண்ணிக்காதீங்க ரெண்டாவது என்ன சார் அப்படி சொல்றீங்க இதுதான் பரிகாரம் இது பரிகாரம் இதுதான் பரிகாரம் சரி ரெண்டாவது திருமணம் சொன்னீங்கல்ல இரண்டாவது திருமணம் எப்படி சொல்ல இந்த இந்த நிகழ்ச்சி ஒலியை பார்த்தீங்கன்னாக்கா சனி ரகுசேர்க்கை ஒன்றா இருந்து நல்லா புரிஞ்சிங்க சனி சேர்க்கை அதாவது சனி ஒரு இடத்துல ஒன்றா இருந்தாலே அந்த இடம் வந்து பால் அப்படின்றது ஜோதி விதி அந்த இடம் பாடுறது பாத்தீங்கன்னாக்கா செட் ஆகல முடியல ஏதோ ஒரு விஷயம் வச்சீங்கன்னா ஒருவேளை நான் சொல்ற பார்த்தீங்கன்னாக்கா சனி ராகு சேர்க்கை ஐந்தாம் இடத்துலயோ ஒன்றாம் இடத்துல இருந்து அப்படின்னாக்கா அந்த குடும்பம் அந்த நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பூர்வீக சொத்து ஆகாது பூர்வீகம் ஆகாது தாத்தா சொத்து அதெல்லாம் அனுபவிக்காதீங்க உங்கட்டிங்க பூஜை பாங்க அந்த சொத்தை நீங்க அனுபவிச்சீங்கன்னாக்கா அந்த சொத்தை வரும் இந்த இரண்டாவது கல்யாணம்ன்றது எப்படி விவாகரத்து பரிகாரம் தான் சார் என் ஓடிட்டு இருக்கு எப்படி ரெண்டாவது கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சோ அதே பாத்தீங்கன்னாக்கா சனி ராசி ஒன்னா இருக்குது ஒருத்தருக்கு இவரு வந்து பாத்தீங்கன்னாக்கா திருமண வாழ்க்கை சிறப்பா அமையாது நிச்சயமா அமையாது நீங்க போய் செக் பண்ணி பாருங்க நிச்சயமா திருமண வழக்கு சிறப்பா இருக்காது ஒருவேளை இருக்கணும் அப்படின்னு கேட்டாக்கா அந்த பொண்ணு ஜாதத்திலயோ அந்த பையன் ஜாதத்திலயோ கொஞ்சம் குரு பலம் இருந்துச்சா நான் மழை புரிஞ்சிங்க நான் சனி ரக ஒரு குடும்பம் மொத்தம் பயலாயிடுச்சுன்னு சொல்ல மாட்டேன் சில ஜோதிட விதிகள் இருக்குது ஏன்னா நம்ம வந்து பொத்தம் முதல் ஒரு ஒரு கருத்து தான் வச்சுட்டு இருக்கோம் தவிர ஒவ்வொரு ஜாதத்துக்கு ஒரு அமைப்பு இருக்கும் சரிங்களா உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா நான் பேசுறேன் அப்படின்னா எனக்கு ஜாதத்துல சனீரக சேர்க்கை இருக்கு எனக்கு இருக்கு ஆனா எனக்கு ஜாதத்துல குரு பலம் எனக்கு அதிகம் அதை பாத்தீங்கன்னாக்கா அந்த விஷயம் கடந்து நம்மளுக்கு நல்லது நடந்துரும் அப்படின்னு நடக்க நான் என்ன நான் மாத்திக்கிட்டேன் ஓகே நான் மாத்திக்கிட்டேன் நான் பழகிட்டேன் என்ன போனா நல்லா இருந்து தெரிஞ்சிட்டு நான் வந்து பாத்தீங்கன்னா ஏன் இத பத்தி நான் நிறைய ஆய்வு பண்ணி சொல்றேன் அப்படின்னா இந்த சனி ரக சேர்க்கால நிறைய பாதி அடைஞ்சு இது ஏன் நம்மளுக்கு கஷ்டப்படுறோம் நம்ம ஒரு விஷயத்த உணர்ந்து இதை எதனால மாத்த முடியும் எப்படி மாத்த முடியும் விஷயத்துக்குள்ள வந்து நான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காலத்தையும் பார்த்து பார்த்து நான் வந்து இதை மீண்டும் வந்துக்கிறேன் சோ என் ஜாதத்துல பாத்தீங்கன்னாக்கா உச்சம் பெற்ற குரு என் ஜாதத்துல என் ஜாதத்துல பாத்தீங்கன்னாக்கா குரு உச்சம் நல்ல ஒளி நேர்ந்த கிரகமா இருந்து அவர் சனிரக சேர்க்கையை பாக்கிறதுனால என்னோட வாழ்க்கையில ஒரு ஜோஜரா நான் சொல்றேன் என்னோட கருத்து நான் பேர் கேட்கறாங்க எனக்கும் ஒரு வைஃப் நான் கொண்டு போயிட்டு தான் சேர்த்துட்டு இருக்கேன் எனக்கு அந்த பெரிய தொந்தரவு இல்லை ஆனா நான் பார்க்கக்கூடிய பல சகோதரர்கள் சகோதரிகள் பாத்தீங்கன்னா சனிதாசிக்கு இருந்து முப்பத்தாறு வயசுக்குள்ள வாழ்க்கை இழந்து போனோம்னா இருக்கிறாங்க வாழ முடியாம போனோங்கிறாங்க பல லட்சியங்கள் எழுதுங்கிறாங்க அரசு உதயத்துக்குள்ள வேலைக்கு போயிட்டு திடீர்னு சஸ்பெண்ட் ஆகி வெளியே வந்தவங்க இருக்கிறாங்க என்ன தெரியலன்றாங்க அதை நம்ம ஏன் நான் பண்ணி சொல்றேன்னாக்கா அவ்வளவு கடுமையான விஷயம் இப்போ நான் கோயிலுக்கு போறேன் நான் சாமி கும்பிட்றேன் எனக்கான கிரகநிலை தெரியுது நான் காப்பாற்றி என்ன போக முடியும் பட் மக்களால் முடியுதா முடியல ஏன் சொல்றைய கேட்டினாக்கா சில பேர் மூணு கல்யாணம் பண்ணிட்டு வாழ முடியாம போனோம் இந்த செயற்கையால என்ன காரணம் கேட்டனாக்கா குடும்பாதிபதி சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துல ராகு சேர்க்கை ஒரு ஜாதத்துல லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் குடும்பம் லக்னத்துக்கு ஏழாம் பாத்தீங்கன்னாக்கா வரக்கூடிய மனை எப்படி இருப்பா அப்படின்ற மாதிரி அப்போ லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல ராகு ஒன்னா இருந்தனாக்கா வரக்கூடிய மனை எப்படி இருப்பாங்க ஹம் சனிரகு எப்படி இருந்தாங்க அப்படிதான் வருவாங்க அப்போ இந்த சனிராகு சேர்க்குது ஏழாம் இடம் சுத்தம் கெட்டு போச்சு அது நான் மழிவாடு சொல்றேன் நான் வந்து எல்லாரும் ரெண்டாம் சொல்லவே சொல்லவேல கெட்டு போன ஜாதகத்துக்கு கெட்டு போன ஜாதகம் தான் அமையும் சரிங்களா உதாரணம் பாத்தீங்கன்னாக்கா கர்ம ஜாதகம் கர்மையாக தான் வரும் கெட்டு போன விஷயம் கெட்டு தான் இணையும் இல்லையா அதே மாதிரி ஒரு ஜாதகத்துல குடும்பஸ்தானம் கெட்டு போச்சு ஏழாம் இடம் கெட்டு போச்சு ஒருவா சொன்ன மாதிரி இரண்டாம் இடத்துலயோ ஏழாம் சனி சனிராகு சேர்க்க இருந்தது அப்படின்னு கேட்டாக்கா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா முதல் திருமணத்தை தவிர்த்துட்டு உங்களுக்கு ஆல்ரெடி திருமணம் பண்ணிருப்பாங்க இல்லையா விவாகரத்துக்கு ஆஹ் விவாகரத்து விதை பெண்கள் இல்லைன்னா ஆல்ரெடி திருமணமான பெண்கள் தான் கேட்டாக்கா அவங்களுக்கு வாழ்க்கை கொடுங்க சரிங்களா அப்படின்னு கேட்டாக்கா உங்க வாழ்க்கை அடிப்படாது சரிங்களா ஏன்னா கெட்டு போனவங்களுக்கு நீங்க வாழ்க்கை கொடுத்துருக்கீங்க உங்க வாழ்க்கை எல்லாம் போயிட்டுறாங்க அவங்களுக்கு வாழ்க்கை கொடுங்க இது வந்து புண்ணியமும் கூட இப்படி இப்படிதான் அமையும் நீங்க என்னதான் தேடனாலும் இப்படிதான் அமையும் ஒருவேளை எங்க குடும்ப கௌரவம் நாங்க இப்படியாப்பட்ட குடும்பம் நாங்க இப்படிப்பட்ட வாழ்க்கை வாழமாட்டோம் நாங்க இருக்கன்னு சொல்லிட்டு நான் இன்னிக்கு ஜோதிமெல்லாம் சொல்கிறேன் உங்கள் ஜாதகத்தில் லக்கணத்துக்கு இரண்டாம் இடத்துலையோ ஏழாம் இடத்துலையோ ஒன்றாம் இடத்துலையோ சனிரக ஒன்னா சனி சேர்க்கை ஒன்றா இருந்து நான் முதல் திருமணம் பண்ணி சிறப்பாக வாழ்கிறேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டிங்கன்னா பார்த்துக்கலாம் நிச்சயமாக இருக்க மாட்டாங்க ஏன்னா அளவுக்கு இது வந்து வீரியமான ஜாதகம் ஒரு வேளை சொன்ன மாதிரி சனிரக சேர்க்கை ஏழாம் இடத்துலையோ ரெண்டாம் இடத்துல இருந்து குரு உச்சமற்ற குருவோ நல்ல குரு பலமாக இருந்து அந்த ஸ்தானத்தை பார்த்தார்னா மட்டும்தான் குடும்ப வாழ்க்கை நிலைக்கும் இல்லைன்னா நிலைக்காது ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வாழணும் அதனால வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு இதுதான் காரணம் ஸோ சனிராக சேர்க்கை எனக்கு ஒன்னா இருக்குது என்னால வாழ்க்கையில் முன்னேற முடியல வளர முடியல எவ்வளோ சம்பாதிக்கிறேன் என்னால் செட் ஆகலை ஒன்றும் குடும்பம் செட் ஆகல இல்லை குடும்பம் எல்லாம் எனக்கு வருமானம் இல்லை இந்த குடும்பம் வந்து வருமானம் நிம்மதி இல்லை இப்படின்ற விஷயத்த அதாவது நான் நிம்மதியை சொல்லவே மாட்டாங்க ஏதோ ஒரு விஷயத்துல ட்விஸ்ட் வச்சுட்டே இருக்கும் ஒன்று போனால் ஒன்று வந்துட்டே இருக்கும் பெரியல சம்பாதிக்க முடியாது பெரிய வருமானம் சேர்க்க முடியாது வருமானம் சேர்த்தால நிறையா எல்லாமே பிரச்சனை பிரச்சனை போட்டு தான் இருக்கும் இல்ல சேர்க்கை ஒன்னா கேட்டினாக்கா உங்கள் ஜாதகம் பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கர்ம தோஷம் பேர் இது வந்து கர்ம ஜாதகம் கர்ம தோஷம் பேர் இது வந்து பாத்தீங்கன்னா உங்க ஜாதத்துல குரு பலம் இருந்தா மட்டும் தான் நீங்க இந்த தோஷத்தை ரிலீஸ் பண்ண முடியும் நான் வந்து முழுசா உடைக்கலாம் முடியாது இதுல இருந்து கொஞ்சம் மீண்டு வர முடியும் இதுக்கு வந்து பரிகாரம் கேட்டாக்கா சனின்னா சனின்னா பாத்தீங்கன்னா நம்மளுக்கு பாத்தீங்கன்னா சுடுகாடு ராகுனா பிணம் சோ இதோட காரத்தோட கார்த்தோட அடிநாதா சுடுகாடு சரிங்களா சனி ராகு சார் யாருக்கெல்லாம் ஒன்னா இருந்தோ இவெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா கால வழிபாட உங்களுடைய வாழ்நாள் ஃபுல்லா ஓகே ஏன்னா சனிக்கு வந்து குரு பாத்தீங்கன்னாக்கா கால ராகுக்கு குரு பார்த்தீங்கன்னாக்கா கால இந்த ரெண்டு பேரும் இணைஞ்ச இடத்துல பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி அமைப்புறதுனால ஏன்னா சுடுகாடு காலவேறு இடம் தான் சனி ராகு இருக்கிற பாயிண்ட் பார்த்தீங்கன்னாக்கா அந்த இடம் தான் சோ சனி ராகு பைரவரிங்கெல்லாம் எல்லாம் ஒட்டுமொத்த இடம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய காட்டு பார்த்தீங்கன்னாக்கா காலவேறு நடமாடக்கூடிய சுடுகாடு தான் சோ இந்த சனி ராகு சேர்க்கை யாருக்கெல்லாம் இருக்கோ இவங்க பார்த்தீங்கன்னாக்கா காலவேறு வழிபாடு பண்ணிக்கிட்டு வந்து இல்லாம சுடுகாடு கழி போயிட்டு வரீங்களா சுடுகாட்டுக்கு போயிட்டு வரும் என்ன காரங்கன்னா அந்த கார் தூத்து அங்கதான் இருக்கு இப்ப நீங்க அப்பானு எடுத்து வச்சுங்களேன் அப்பானா யாரு ஜோதிடத்துல சூரியன் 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 எங்க இருக்காரு நம்மளுக்கு ஒளியிலேருந்து கிரகமா இருக்கும் சூரியன் உங்களுக்கு அப்பாவே உறவு சரியா இல்லைனாக்கா தினமும் சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க சொல்றோம் இப்ப சந்திரன் எடுத்தீங்கன்னா யாரு அம்மா அப்போ என்ன பண்ண சந்திர பாலத்துக்கு என்ன பண்ணுவீங்க உங்க அம்மா வளர்ந்து சொல்லுவோம் இல்லையா நல்லா அம்மன் கோயிலுக்கு போக சொல்லுவோம் இல்லையா போகணி வழிபாடு பண்ண சொல்லுவோம் இல்லையா ஸோ இதுதானே கருத்துவம் இப்ப உங்களுக்கு சகோதரர் சரியில் என்ன பண்ணுவீங்க செவ்வாய் செவ்வாய் ஆ அப்போ அது மாதிரி சனி ரகனி யாருன்னு கேட்டாக்கா இவங்கதான் ஓகே பெணம் சுடுகாடு தாழ்ந்தவங்க அல்ல குப்பையை வாங்குறாங்க ஆஹ் வீட்டுக்கு குப்பை தூய்மை பணியாரம் சொல்றீங்க இல்லையா வீட்டுக்கு குப்பையில வரக்கூடிய தூய்மை பணியாளர்கள் விதை பெண்கள் கால் ஊனம் உள்ளவங்க செருப்பு தைக்கக்கூடியவங்க கொடை வைக்கிறாங்க கொடை ஒர்க் பண்றாங்க இல்லையா அவங்க பை தைக்கக்கூடியவங்க எங்கெல்லாம் வறுமை இருக்கோ எங்கெல்லாம் இருக்குதோ எங்கெல்லாம் தாழ்மையா இருக்குதோ இங்கெல்லாம் சனி இருப்பாங்க ஓகே அப்ப நம்ம நம்மளுடைய வாழ்க்கையோ நம்மளுடைய இடமா அங்க நம்ம கொண்டு போயிட்டீங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கைங்க அதையோடு செட் ஆயிடுவீங்க நீங்க வந்து அதை தவிர்த்துட்டு நீங்க மேல வரணும் நினைச்சீங்க அப்படின்னா நிச்சயமா வர முடியாது ஓகே சார் என்ன முடியாதுக்கா இவங்களுக்கு இந்த மாதிரி அமைப்பு இருந்தனாக்கா முதல்ல சக மனிதனை சக மனிதனை மதிக்கணும் ஒருவேளை இந்த மாதிரி ராகு சேர்க்கு எல்லாம் இருப்பி வச்சீங்களேன் யாரையும் மதிக்க மாட்டேன் என்னன்னா பண்ணுவேன் நான் அப்படி இப்படின்னு போனீங்கனாக்கா இதோட இதோட கார்த்துவம் இதோட கர்ம வினை அதிகமாகும் நம்மளுக்கு ஓகேவா அப்போ வந்துனாக்கா நம்மளுக்கு ஒரு ஜாத் எடுக்கும்போது இந்த மாதிரி அமைப்பு இருந்து கேட்டாக்கா ரொம்ப கவனமாக செயல்படணும் ஸோ சனி ரக வந்து பாத்தீங்கன்னாக்கா லேஸ்ல விடாது மிகப்பெரிய கர்மா வந்து சனி ரக சேர்க்கை இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா வாழ்க்கையில ரொம்ப பணிஞ்சு வாழ்க்கையில் நம்ம விருப்பம் இல்லாத விஷயங்கள்லாம் நம்ம எடுத்து அதை சரி பண்ணிட்டு வாழ்ந்தால் மட்டும்தான் வாழ்க்கையை வாழ முடியும் நான் இப்படி தான் வாழ்வேன் நான் இப்படி தான் இருப்பேன் நான் இதைதான் பண்ணுவேன் நீங்க ஒரு ஒரு ஸ்டாண்டுக்குள்ள போனீங்க அப்படின்னா அப்படி ஏத்தி அப்படி இறங்கி விட்டுரும் நம்மளுக்கு அப்போ இந்த ரக சேர்க்கை யாருக்கெல்லாம் இருப்போம் அவங்களாம் எல்லாம் அப்படின்னாக்கா அப்படியே சுடுவாட்டுக்கு போங்க இது பரிகாரம் அதில் முக்கியமான சுடுகாடு பார்த்திங்க அப்படின்னு கேட்டாக்கா திருச்சியில் காவிர்கறி உரம் பார்த்தீங்கன்னாக்கா ஓயாமரி சுடுகாடு ஒன்று இருக்குது திருச்சியில் ஓயாமறி சுடுக இருக்குது அந்த சுடுகாட்டுக்கு போனீங்க அப்படின்னாக்கா கால பேர் இருப்பார் அந்த கால பேருக்கு கீழே பார்த்தீங்கன்னாக்கா சனீஸ்வர பகவான் இருப்பார் அந்த கால கோயில் கோயிலுக்கு சனீஸ்வர பகவான் இருப்பார் அங்கேயே பார்த்தீங்கன்னாக்கா வரகி அம்மன் இருப்பாங்க சுடுகாட்டை வராகியம்மன் எல்லோரும் நீங்கள் தெரியும் சுடுகாட்டில் வராகியம் கோயில் இருக்குது திருச்சியில் காவிர்கி உரமாக மாதிரி சுடுகாடு இருக்குது அந்த ஓயாமன் கோயிலில் பார்த்தீங்கனாக்கா கால பைரவர் சனீஸ்வர பகவான் மயான காளி அன்னை வராகியம்மன் இவங்க எல்லாருமே இருக்கிறாங்க இங்க போங்க வணங்குங்க அங்க பாத்தீங்கன்னாக்கா நீங்க சொன்னீங்களா தூய்மை பணியாளர் இருக்கிறாங்கன்னு சொன்னீங்க இல்லையா அந்த சுடுகாட்டில் வெட்டியான் வேலை செய்யக்கூடிய தூய்மை பணியாளர் ஒரு பதினஞ்சு பேர் இருக்காங்க அளவுக்கு உணவு வாங்கி கொடுங்க அவளுக்கு போய் ட்ரெஸ் எடுத்து கொடுங்க அந்த சுடுகாட்டில் போய் சேவை பண்ணிட்டு வாங்க அங்கே பிணை எரியும் அந்த பணத்தை பார்த்துட்டு வாங்க இது இதெல்லாம் பண்ணா நடக்குமான்னு கேட்டாக்கா நடக்கும் ஏன்னாக்கா நான் ஆறு வருஷமா சுடுகாட்டு தான் போயிட்டு இருக்கேன் பரிகாரமும் ஓகே சரிங்களா பலன்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு அது பலன் பழைய இங்க இங்கே உட்கார்ந்து பேசிட்டு இருக்கேன் நான் நிறைய கஷ்டப்பட்டுருக்கேன் எனக்கு ஒரு குருநாதர் கிடச்சி நீங்க அதிகமாக சுடுகாட்டுக்கு போங்க அப்படின்னாரு அவர் சொன்ன மாதிரி சுடுகாட்டுக்கு போனேன் இன்னியும் போயிட்டு தான் இருக்கிறேன் அங்க பொண்ணை அங்க பெணைய எரிஞ்சு பின்னாக்கா அது பக்கத்துல உட்காந்துட்டு இருப்பேன் நான் போயிட்டு உட்காந்துருப்பேன் நல்லா கொஞ்சம் பிரார்த்தனை பண்ணிட்டுருவேன் ஏன்னா அந்த மயானம் இது ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால் நீங்க சனி பயிற்சி நடன நினைக்கிறீங்க சனி பயிற்சி நினைக்கிறீங்க எல்லாருமே சனி வந்தா என்ன அடிச்சுவாரு புரட்டுவாரு லாஸ்ட் ஆகிடுவோம் என்ன நடக்கும்னு தெரியல ஏன்னா மருத்துவ செலவு வருது பார்த்துருக்கீங்களா மருத்துவ செலவு வரும் ஆஸ்பத்திரி வரும் வம்பு வரும் வழக்கு வரும் கோர்ட்டு வரும் கேஸ் வரும் வம்பு வரும் ஏன்னா சனி பயிற்சி சனியோட கர்மத்தோடு நினைக்கிறீங்க கடைசி பேர் ஒரு வார்த்தை சொல்லுவான் இந்த சனி பேச்சு நான் பட்ட பாடி என்னதான் தெரியும் செத்தே தொலைஞ்சிருப்பேன் அந்த வார்த்தை வருதா அப்ப செத்தாங்க போவீங்க செத்தாங்க போவீங்க சுடுகாட்டு தான் போகலியா சோ இந்த சுடுகாட்டுக்கு போய் உட்காரும் போது பாத்தீங்க அப்படின்னாக்கா நம்ம என்ன நினைக்கிறனாக்கா எண்ணிய இழந்து இந்த மாதிரி இடத்துல உட்காறீங்களா அதுதான் கருத்தும் சரிங்களா ஏன்னா உங்களுக்கு சனி பேச்சுன்ற இடத்துல ஏதாவது இதெல்லாம் கர்மம்னு ஒரு இடங்குது எங்கன்னு கேட்டாக்கா ஆஸ்பத்திரிக்கு அடிடி போறீங்களா இது கர்மம் சரிங்களா போலீஸ் ஸ்டேஷன் போறீங்களா அடிடி இது கர்மம் தொடர்ந்து வட்டி கட்டுறீங்களா இது கர்மம் சரிங்களா கரெக்டாக இல்லையா இதெல்லாம் கர்மம் தானே இப்போ நீங்கள் ஒரு மாதம் ஒரு லட்சம் வரீங்கல்ல மாதம் மூணு லட்சம் வடி கட்டுறோம்னு ஆளுங்கிறாங்க அப்ப இது கர்மம் தானே ஸோ கர்மமான இடத்துல நீங்கள் எல்லாம் போகிறீங்க அப்படின்னு கேட்டாக்கா இந்த கர்மத்தான் ஒழிக்கும் கேட்டினாக்கா இந்த மாதிரி கர்ம நின்னு எடுத்துல போய் உட்காரணும் நீங்க அப்பதெல்லாம் மாறும் நீங்கள் நம்ம அதை விட்டுட்டு என்ன பண்ணுறோம் கேட்டினாக்கா இது இது த இது ஆகாது இது தீண்டாது இதை தள்ளி வைக்கணும்னு நினைக்கிறீங்க ஸோ அங்கே தான் கர்மம் அதிகமாக ஆகுது இப்ப இந்த மாதிரி சனிரகசியா ஜாத்துல இருந்து கேட்டினாக்கா உங்க எதிர்க்கு விதை பெண்கள் வந்தான்னு கேட்டா இல்ல விதை பெண்கள் கேட்ட நீங்க ஏதாவது வச்சு நீங்க பண்ணீங்கன்னாக்கா இல்ல விதை பெண்கள் வச்சு நீங்க ஏதாவது முன்னேறிய ஒரு விஷயத்தை நடத்தி ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னு கேட்டாக்கா நல்லது நடக்கும் ஓகே ஓகேங்களா இப்ப நீங்க உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னாக்கா நீங்க ஒரு நல்ல விஷயம் எதிர்க்க போறீங்க வச்சுக்கலாம் ரெண்டு சுமோனி வரேன்னு வச்சுக்கீங்களா நீங்க அதான் நல்லது நினைக்கிறீங்க ஆனா எதிர்க்க விதை பெண்கள் வந்தாக்கா நல்லது ஏன்னா அவங்க சனிதா சேர்க்கையோட பிரதானமான கிரகமே அவங்க தான் அவங்க எதிர்க்க வந்தா நல்லது நடக்கும் பாத்தீங்க அப்படின்னு கேட்டாக்கா அப்புறம் பாத்தீங்கன்னாக்கா எதிர்க்க பணம் ஆல்ரெடி அடக்கம் இப்போ முடிஞ்சு போச்சு இல்லையா ஒரு விஷயம் முடிஞ்சு போயிட்டு போயிட்டு இருக்கு இல்லையா அதை பார்க்குறோம் அதை பாக்கிற அந்த விஷயம் என்ன கேட்டாக்கா ஒரு நல்லா வாழ்ந்தாரு உயிரோட வாழ்ந்தாரு அவர் இறந்து போயிட்டார் ஸோ அவருக்கோட காரத்தை முடிஞ்சு போயிட்டு இருக்கா இல்லையா நான் பாக்குறோம் இல்லையா அப்போ ஒரு விஷயம் பிடிச்சி போனது அர்த்தம் சரிங்க அது நல்ல நல்லது தான் நடக்குது நம்ம என்ன நினைக்கிறேன் கேட்டாக்கா எருமாடு வந்து ஆகாது விதை பொம்பளை வந்த ஆகாது தலைவரிசு போட்டு வந்தால் ஆகாது கருத்தணி போட்டு வந்தால் ஆகாது கரெக்டாக எருமாடு வந்து ஆகாது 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 ஆனா நான் வந்து என்னோட ஜோதிட எதெல்லாம் தர்த்தோன்னு முடிவு பண்ணாங்களோ அந்த சமுதாயத்துல அதெல்லாம் போயிட்டு நான் பார்த்துட்டேன் ம் சரிங்களா ஏன்னா ஒரு விஷயத்தை நீங்கள் ஆய்வு பண்ணீங்க அப்படிங்கன்னா அதை கொஞ்சம் மோதிய பார்க்கணும் எதற்கு எருமாடு வந்தா நான் செத்து போயிடுவேன் அர்த்தம்மா கிடையாது இல்லை எதற்கு எருமாடு வந்தா நான் நடந்து பார்த்து தானே ஆகணும் நான் இன்னொழியும் பார்த்தீங்கன்னாக்கா நான் வெளியே போகும்போது எதிர்க்க எருமாடு வந்தா போவேன் விதை பெண்கள் வந்தா கட்டியா போவேன் விதை பெண்கிட்ட ஆசுவம் வாங்கிட்டு இருக்கேன் குப்பால் ரான் போயிட்டு வருவேன் எதிர்க்க பணம் வந்தது இல்லை பணம் சார்ந்த விஷயங்கள் சேஞ்ச் வந்தது யாராவது ஆக்சிடென்ட் கேள்விப்பட்டாலும் எங்களுக்கு நல்லது நடக்கும் இது வந்து நான் முதல்ல முதல்ல பயந்தேன் இதெல்லாம் தப்புன்னு நான் நினைச்சேன் ஆனா அதுக்கப்புறம் வந்து என்னதான் நடக்குன்னு நான் பார்த்தேன் கண்டிப்பா நல்லதாங்கிறேன் என்னோட வாழ்க்கை எதுலையும் பார்த்தீங்கன்னாக்கா சுபமான விஷயம் நான் தொட்டதே கிடையாது இது சுபம்னு நான் நினைச்சதே கிடையாது ஆனா எதெல்லாம் தத்துரம்னு நினைக்கிறீங்களோ எதெல்லாம் சரியில் நினைக்கிறீங்களோ அங்கெல்லாம் நான் கை வச்சுட்டு வந்துக்கிறேன் சோ நீங்க அதெல்லாம் சக்சஸ் பண்ணி தான் இருக்கிறேன் இன்னைக்கு அவங்ககிட்ட நான் ஆசை வாங்கி தான் இருக்கிறேன் எனக்கு நீங்க நீங்க பார்த்தீங்கன்னாக்கா நான் குப்பாளம் நான் உதவி பண்ணி தான் இருக்கிறேன் எங்கெல்லாம் மக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க ரொம்ப அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஏழ்மைகிற இடத்துல சனி சனிபோகம் வேலை செய்வார் ஏழ்மைகிற இடத்துல சோ உடல் ஊனம் உள்ளவங்க இருக்கிறாங்க நரிக்குறவங்க நரிக்குற மக்கள் இருக்காங்களே ஒரு இடமா பார்த்தீங்கன்னா ரொம்ப வறுமையில குழந்தைங்களோட இருப்பாங்க அந்த மக்களை போய் உதவி பண்ணிட்டு அவங்க கிட்ட ஊசி பாசு பண்ணி வாங்கி போடுங்க ஸோ வருமானம் தான் நீங்க வந்து அவங்க வந்து உதவி பண்ண வேண்டாம் அவங்க விற்கிற பொருளை வாங்கி நீங்கள் அதை ஹெல்ப் பண்ணீங்கன்னாலே போதும் கரெக்டா இல்லாதுன்னு உதவி பண்ணுங்க அது வேற விஷயம் ஆனா அவர் உதவி அவன் வந்து உதவி கூட கேட்கல அவங்ககிட்ட வியாபாரம் பண்ண கூட போதும் ஸோ நீங்க இப்போ ஒரு செருப்பு வாங்க போறீங்க செருப்புன்னு சனி நீங்கள் என்ன பண்றீங்க சரி செருப்பு வாங்கிட்டு நூத்தி ஐம்பது ரூபாய் செருப்புன்னா கேட்பீங்க நூறுரூவாய்க்கு குடிங்க கேப்பீங்க ஸோ சனிக்கிட்ட பார் பண்ணுற மாதிரி செருப்பு தைக்கிறங்கிட்ட குடை தைக்கிறங்கிட்ட அப்புறம் இவங்கெல்லாம் பைத்திக்கிறங்கிட்ட போயிட்டு சனியோட கார்த்தம் இவங்கலாம் பார்த்தீங்கன்னா இவங்க போயிட்டு நீங்கள் போய்ட்டு எனக்கு கம்மி பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்கக்கூடாது அங்கே போய் கேட்டீங்கன்னாக்கா நீங்கள் சனிக்கிட்ட பார் பண்ணுற மாதிரி ஸோ இதெல்லாம் நான் அவாய்ட் பண்ணணும் நான் நிறைய விஷயங்கள் பேசலாம் ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஒரு காரத்து எடுத்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு கட்டத்தில் முப்பது டிகிரி வரைக்கும் ஒரு ஜாதத்தோட இடையவே இருக்குது ஸோ ஒவ்வொரு டிகிரிக்கும் பேசிட்டே போகலாம் ஆனால் இது வந்து பெரிய சாப்டர் நம்மளுக்கு ஒரு சின்ன வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க இதை நான் சொல்கிறது கேட்டாக்கா சனி ராகுன்றது பார்த்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய கர்ம ஜாதம் இந்த கர்ம ஜாதத்தில் வளர்ந்து வந்து வளர்ந்தவங்களை விட விழுந்தவங்க ரொம்ப அதிகம் சரிங்களா ஆனா இது விழக்கூடாது அப்படின்னு கேட்டாக்கா நிச்சயமா சில பரிகாரங்களும் சில வழிபாடுகளும் சில முறையான நம்ம வாழ்க்கை வழிமுறைகள் மட்டும் தான் நல்லது பண்ணும் நீங்க வந்து ஆடம்பு பண்ணக்கூடாது இப்போ சில ஜாதம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த சனி ரக சேர்க்கிறதுன்னு பாத்தீங்கன்னாக்கா முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தனிப்பட்ட முறையும் வளரக்கூடாது ஓகேங்களா தனிப்பட்ட முறையில் முப்பது வயசும் பாத்தீங்கன்னாக்கா வளரக்கூடாது உங்களுக்கு தனியாக சேவிச்சு வச்சுக்கூடாது இடம் வாங்கி வச்சக்கூடாது கல்யாணம் பண்ணிக்கூடாது ஆனா முப்பது வயசுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இருக்கும் இது ஓதாதுனாக்கா இப்ப எல்லா பேரண்ட்ஸ் கேட்டாக்காக்க அந்த பையனை நல்லா படிக்க வச்சிடறாங்க அவங்களே பைக் கொடுத்துடுறாங்க அவங்களே வண்டியை கொத்துட்றாங்க அவனையே நல்ல ஒரு ஒரு செட்டில் ஆகிக்கிறாங்க முப்பை ஸ்கூலில் ஆனால் அவன் எப்போ வளர வளர்றானோ அப்போ கேழ் வந்து போயிடுறான் என்ன காரணம் கேட்டாக்கா அவன் எதையும் உழைக்கவே இல்லை எல்லாமே நம்ம கொடுத்து சப்போர்ட்டில் வளர்ந்துட்டான் உழைக்கல நீங்கள் ஒரு உதாரணத்து பார்த்துனாக்கா பெரிய தொழில்கள் நான் சில ஜாதகளை பார்க்கும்போது நீங்கள் நல்லா இருக்கிறாங்க சில பேர் சனியாக சேர்க்கிறது நல்லா இருக்கு என்ன காரணம் கேட்டினாக்கா சில பேட்டிகள் நீங்கள் பார்த்துருக்கீங்க சில ஜோசி சில பேட்டிகளில் சில தொழில் சொல்லியிருப்பாங்க நான் இந்த ஊருக்கு வந்தேன் வந்தவன் பார்த்தீங்கனாக்கா மூட்டை தூக்குனேன் ரோட்டில் படுத்தேன் பிளாட்ஃபார்ம் தூங்கிந்தேன் சாப்பிட்டே கஷ்டப்பட்டேன் சொல்றாங்களே இல்லையா அப்ப என்ன காரணம் கேட்டாக்கா இவங்க சென்னைக்கு வந்தது உண்மை கஷ்டப்பட்டது உண்மை போட்டுறது ஒண்ணு உண்மை ஆனா முப்பது பார்த்தீங்கன்னா இவங்களா கஷ்டப்பட்டுக்கிறாங்க கரெக்டா அப்ப என்னன்னு கேட்டாக்காக்கா இப்ப அவங்க நல்லா இருறாங்க அதனால அவன் தைரியமா சொல்றாங்க ஆனா அப்ப என்ன கேட்டாக்கா இளம் வயதில் வரக்கூடிய கஷ்டங்களை ஏத்துக்கிட்டீங்கனாக்கா உங்களுக்கு முதல் அதுக்கப்புறம் வாழ்க்கை நல்லா தான் இருக்கும் ஆனா நம்ம முதல் முப்பது சொல்லி பாத்தீங்கன்னாக்கா அப்பா வண்டி வாங்கி குத்துறாரு அப்பா செட்டில் பண்ணிடுறாரு அப்பா இடம் வாங்கி வச்சிடறாரு பண்றோமா இல்லையா கண்டிப்பா அப்ப அந்த கர்மத்தை அந்த பசங்க என்ன பண்ண முடியும் சிறப்பு நிறைய விஷயம் நீங்களும் ஷேர் சார் நிறைய நிறையதான் இருக்கேன் கண்டிப்பா நீங்க சொன்ன பரிகாரங்கள் அஹ் விஷயங்கள் எல்லாரும் பண்ணணும் நிறைய பேரும் மக்கள் எல்லாம் பாத்துட்டு இருக்கும் பண்ணி நீ பண்ணணும் கண்டிப்பா அவங்களுக்கான விஷயம் நடக்கிறதுக்கு நம்ம எல்லாரும் ஆண்டவன பிராத்தி சொல்வோம் கண்டிப்பா நிறைய விஷயம் பண்ணிடுறேன் ஒரு சின்ன விஷயம் சோ நடப்பு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல சனி சனிராகு சேர்க்கை மீனராசி நடக்க போது மார்ச் மாசம் பாத்தீங்க அப்படின்னா இருபத்தி எட்டாம் தேதி சனிராகு ஒன்னா இணையறாங்க நம்ம இதுல ராசியில சோ மக்கள் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி அஞ்சு பெருசா இருக்குதோ இல்லையோ நிறைய சங்கடம் இருக்கிறதுனால கண்டிப்பா ரெண்டாயிரத்தி அஞ்சில் எல்லாருமே பார்த்தீங்க அப்படிங்கனாக்கா ஆஹ் இரவனோட நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் அதுக்கு பெரிய வழிபாடு பாத்தீங்கன்னாக்கா மயான காளி வழிபாடும் காளி வழிபாடும் கால பெயர் வழிபாடும் சரபேஸ் வழிபாடும் நரசிம் வழிபாடும் எங்கெல்லாம் உக்கரமான வழிபாடு இருக்கோ அந்த உக்கரமான வழிபாடு பண்ணுங்க அது மட்டும் தான் ரெண்டாயிரத்தி அஞ்சுல மிகப்பெரிய பரிகாரம் இருக்கும் குறிப்பா மேசராசியர்களுக்கு டைம் சரியில்லை ஏன்னா பார்த்தீங்கன்னாக்கா ஆறு ஆறுகரவும் சேர்றாங்க ஜென்மத்துல பாத்தீங்கன்னாக்கா மீனராசிக்கு மீன ராசிக்காரங்க மீனராசிக்காரங்க மேசராசிக்காரங்க கும்பம் குடும்பத்திலேயே வர்றதுனால கும்பராசிக்காரங்க ராசிக்கு ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும் ஏன்னு கேட்டாக்கா ஆல்ரெடி கண்டசனி ஸ்டார்ட் ஆயிட்டு இருக்கு கண்ட கண்ணீராசியா தான் இருக்கீங்களா சோ கன்னி ராசிக்கு பார்த்தீங்கன்னா கண்டசனி ஸ்டார்ட் ஆயிட்டு கண்டசனி வந்து ராசிக்கு ஏழாம் மட்டுதுல சனி இருக்காரு அதுகொண்ட பிரச்சனை இல்லை கூட அஞ்சு கன்னி ராசிக்காரங்க யாரெல்லாம் இருக்கீங்களோ கொஞ்சம் கணவன் மனைவி விட்டு போங்க கொஞ்சம் பிரச்சனை வரும் ஒருவேளை ராசியும் மீனராசியும் ஒன்னா கணவன் முன்னே இருந்தீங்க அப்படின்னா அங்கே பிரச்சனை கொஞ்சம் தலை தூக்கும் விட்டு கொடுத்து போங்க இது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சாப்டர் ஸோ ரெண்டாயிரத்தி அஞ்சுல நான் சொல்றதுங்கன்னாக்கா உலக அளவில் பெரிய மாற்றம் தரக்கூடிய அளவுக்கு சனிராகு வந்து தாக்கத்தை கொடுக்க போறாங்க ஸோ காலவில் வழிபாடு ரெண்டாயிரத்தி எல்லாரும் வழிபாடு பண்ணுங்க தான் இந்த பேட்டியோட நோக்கம் ஸோ எல்லாரும் நன்றாக இருப்பீர்கள் எல்லோரும் நல்லா இருங்க சக மனிதனை சக மனிதனாக மதித்தால் இங்கே எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள் அதை எல்லாம் செய்யணும்னு நான் வேண்டிக்கிறேன் நன்றி